Vanchiyin Selvan அத்தியாயம் பதிமூன்று. இளவரசரை காத்த இளமங்கை. குன்றுகள் சூழ்ந்த சேர நாட்டில் இளம் காலை பொழுதில் மலை முகடுகளுக்கு இடையில் செம்பொன் கதிரவன் தோன்றுவது ஒரு அழகு என்றால், மனம் மயங்கும் மாலை பொழுதில் மேல் திசையில் அலைக்கடலில் அது மிதப்பதும் கொள்ளை அழகாக இருந்தது. மஞ்சள் சூரியனின் மின்னல் கீற்றுக்கள் கார் முகில்களுக்கு தங்க சரிகையிட செவ்வானத்தில் பொற்பாளங்கள் உருகி தகதகவென்று ஆறாக ஓடும் காட்சியும், அந்த பின்னணியில் பறவைகள் வரிசை வரிசையாக சிறகடித்து கொண்டு தம் கூடுகளை நோக்கி திரும்புவதும் கண்களுக்கு விருந்தாக இருந்தன. இவ்விதமான அழகான அந்த மாலை பொழுதில் அக்ரிபானா தனது குதிரையில் ஏறி முசிறியிலிருந்து செல்லும் புறவழி சாலையில் சென்று கொண்டிருந்தாள். தொலைவில் ஒரு குன்று காட்சியளிக்க கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்ற வயல் வெளிகளே காணப்பட்டன. பாதையின் ஓரத்தில் ஆங்காங்கு கமுகு தென்னை மரங்கள் வரிசையாக வேலி போல நின்றிருந்தன. வயல்களுக்கு இடையில் ஆங்காங்கே சிறு சிறு பொய்கைகள் காணப்பட்டன. அவற்றில் குவளை மலர்களும் ஆம்பல் மலர்களும் நெருங்கி பூத்து கிடக்க, கொக்குகளும் நாரைகளும் சேற்றை துழாவி நத்தைகளையும் நண்டுகளையும் பிடித்து தின்று கொண்டிருந்தன. தண்ணீருக்குள் அமிழ்ந்தும் தலை காட்டி நீந்தியும் விளையாடி கொண்டிருந்த நீர்க்கோழிகள் எழுப்பிய ஒலிகள் அந்த நாட்டின் நீர் வளத்தையும் நில வளத்தையும் பறைசாற்றுவதைப் போல ஒலித்தன. சேற்று வயலில் செங்கழு நீர் பூக்களை வேண்டும் அளவு மேய்ந்த செங்கட்காரான் ஒன்று அங்கே சேற்றில் துளைந்து நீந்தி கொண்டிருந்த பெரிய வரால் மீன்களை மிதித்து துவைத்து கொண்டு கரையேறி குறும்பலா மரத்தடிக்கு சென்றது. அதன் மேலேறி படர்ந்திருந்த பசுமையான மிளகு கொடிகளை தன் வாயினால் பற்றி இழுத்து கீழே போட்டு அதன் மேல் படுத்து களைப்பினால் சற்றே கண்ணயர முற்பட்டது. பலா மரத்தில் பெரிய பெரிய கனிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. நன்கு கனிந்து வெடித்த பழத்திலிருந்து தேன் சொட்டு சொட்டாய் எருமையின் மீது வடிந்தது. தேனின் இனிய மணத்தால் கவரப்பட்ட தேனீக்கள் எருமையை சூழ்ந்து கொண்டு மொய்க்கத் தொடங்கவே அது எழுந்து அங்கிருந்து அருகிலிருந்த இஞ்சி மஞ்சள் கொல்லைகளை நோக்கி நடக்கலானது. சாலையின் இருபுறமும் காணப்பட்ட இது போன்ற காட்சிகளை கண்டு குதூகலித்த வண்ணம் சென்று கொண்டிருந்த அக்ரிபானாவின் பார்வையில் சற்று தொலைவில் இளைஞன் ஒருவன் வேகமாக புரவியில் சென்று கொண்டிருப்பது தெரிந்தது. அவனை முந்திக் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் விளையாட்டாக அவள் மனதில் தோன்றவே தனது குதிரையின் வேகத்தை அதிகப்படுத்தினாள். ஆனால் சிறிது நேரத்தில் எதிர்பாராத விதமாக அந்த புரவி பாதையிலிருந்து விலகி சற்று தொலைவில் இருந்த குன்றை நோக்கி ஓடுவது தெரிந்தது. அவள் பின்தொடர்ந்து சென்று பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த குதிரை ஒரு குன்றின் மீது ஏறி செல்வதையும் பாறைகள் மீது துள்ளி துள்ளி பாய அதன் மேல் இருந்த இளைஞன் பிடிமானம் தளர்ந்து கீழே விழுந்து சரிவில் உருள்வதையும் கண்டாள். அதை கண்டு திகைத்து போன அக்ரிபானா தனது குதிரையை விரைந்து செலுத்தி கொண்டு இளைஞன் விழுந்து கிடந்த இடத்தை நோக்கி சென்றாள். குன்றின் அடிவாரத்தில் பொன் மஞ்சள் தேர் போல நின்றிருந்த ஒரு கொன்றை மரத்தடியில் வந்து விழுந்து கிடந்தான் அந்த இளைஞன்.
அருகில் சென்று பார்த்தபோது தலை, நெற்றி, மார்பு, முழங்கால் என்று எல்லா இடத்திலும் ரண காயமாக இருக்க பாறையில் தலை மோதி மோதி உருண்டு வந்ததால் மயங்கி கிடந்தான். என்ன செய்வது என்று புரியாமல் முதலில் திகைத்தவள் பிறகு மனதில் துணிவை வரவழைத்து கொண்டு என்ன செய்யலாம் என்று சுற்றுமுற்றும் பார்த்தாள். அருகிலேயே சுனை ஒன்று இருந்தது. குன்றின் மேலே இருந்த ஒரு பாறை இடுக்கிலிருந்து கொட்டிய நீர் அங்கே சிறு குளமாக தேங்கி ஓடிக்கொண்டிருந்தது. இளைஞனின் மார்பை தழுவி கழுத்தில் சுருண்டிருந்த அவனது மேலாடையை மெதுவாக உருவி அந்த சுனைக்கு சென்று தண்ணீரை நனைத்து கொண்டு வந்து அவன் முகத்தில் தெளித்து துடைத்தாள். குளிர்ந்த நீர் பட்டதால் மெதுவாக அவன் கண் விழித்தான். சில நொடிகள் அவளை பார்த்தான். பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் கண்கள் மீண்டும் மூடிக்கொண்டு விட்டன. இப்போது அக்ரிபானாவின் அச்சமும் பதற்றமும் அதிகரித்தது. மார்பு உயர்ந்து தாழ்வதிலிருந்து உயிரோடு இருக்கிறான் என்பதை உணர்ந்து சிறிது ஆறுதல் அடைந்தாள். இருந்தாலும் இப்போது உடனடியாக இங்கிருந்து அழைத்து சென்று சிகிச்சை அளிக்க வேண்டுமே. சுற்றுமுற்றும் நெடுந்தூரத்துக்கு ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருந்தது. யாரையாவது ஓடிப்போய் உதவிக்கு அழைத்து வரலாம் என்றால் அவனை தனியே விட்டு செல்லவும் அச்சமாக இருந்தது. அருகில் ஏதேனும் விலங்குகள் இருந்து இரத்த வாடையை மோப்பம் பிடித்து கொண்டு வந்துவிட்டால் என்ன ஆவது என்று அஞ்சினாள். அவனை மூர்ச்சை தெளிவித்து அழைத்து செல்ல முடியுமா என்ற எண்ணத்தில் மீண்டும் சுனைக்கு சென்று மேலாடையை நன்கு அலசி பிழிந்துவிட்டு மறுபடியும் நீரில் அமிழ்த்தி கொண்டு வந்து அவன் முகத்தில் தெளித்துவிட்டு வாயை திறந்து நீரை ஊற்றினாள். இரண்டு வாய் நீரை அருந்தியதும் கண் விழித்தான். திடுக்கிட்டு எழ முயன்றான். ஆனால் எலும்புகள் எல்லாம் நொறுங்கி இருப்பது போன்ற பெரிய வலியை உணர்ந்து முகம் சுளித்து ஆ என்று கூவியவன் மீண்டும் மூர்ச்சையானான். அக்ரிபானா மிகவும் அதிகமாக பதற்றமடைந்தாள். இப்போது என்ன செய்வது கடவுளே? அவள் தன் நெஞ்சில் நிலையாக குடிக்கொண்டிருக்கும் ஜிஎஸ் கடவுளை நினைத்து உடனடியாக உதவிக்கு யாரையாவது அனுப்பி வைக்குமாறு வேண்டிக் கொண்டாள். அவளுடைய வேண்டுதல் உடனே பலித்தது. தொலைவில் குதிரையின் குளம்பொலி கேட்டது. யாரோ வருகிறார்கள் போலும். குன்றின் சரிவிலிருந்து மேலே ஏறிச் சென்று குளம்பொலி வருகின்ற திக்கை நோக்கினாள். சற்று தொலைவில் ஒருவன் வந்து கொண்டிருந்தான். ஒருவேளை அவன் அப்படியே நேராக சென்றுவிட்டால் என்ன செய்வது? அவளுடைய குரலை உயர்த்தி கூச்சலிட்டாள். மேலாடையை மேலே சுழற்றி அங்கே வருமாறு கூறி கத்தினாள். குதிரை நெருங்கி வந்ததும் அதன் மேல் இருந்தவன் யார் என்று தெரிந்தது. ஆ, அவளுடைய தமையன் அகிலஸ் போல தெரிகிறதே. தன்னை காணாமல் தேடிக்கொண்டு வருகிறான் போலும். அகிலஸின் பெயரை சொல்லி கூவினாள். உண்மையாகவே அவன் அகிலஸ் தான். தன்னுடைய தங்கையின் குரலிலிருந்தே அவள் ஏதோ ஆபத்தில் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவன் குன்றை நோக்கி தனது குதிரையை விரைந்து செலுத்தினான். அடிவாரத்தை அடைந்து குதிரையிலிருந்து குதித்து அக்ரிபானாவை நோக்கி விரைந்து வந்தான். அங்கே விழுந்து கிடப்பது இளவரசர் செங்குட்டுவர் என்பதை உடனே அறிந்து கொண்டான். அவரை துறைமுகத்திலும் கலங்கள் கட்டப்படும் தோப்பிலும் பலமுறை கண்டிருப்பதால் உடனே அடையாளம் கண்டு கொண்டான். இளவரசரின் தலை முதல் கால் வரையில் காயங்கள் பட்டு அவற்றிலிருந்து குருதி கசிந்து கொண்டிருந்த நிலையில் அவரை அங்கிருந்து உடனடியாக தூக்கிச் சென்று காப்பாற்றாவிட்டால் உயிருக்கே ஊறு நேர்ந்துவிடும் என்பதை உணர்ந்தான்.
தமையனும் தங்கையுமாக அவரை தூக்கி சென்று குதிரை மேல் அமர வைத்தனர். அவரால் உட்காரவும் இயலாத நிலையில் அக்ரிபானா தானும் ஏறி அமர்ந்து கொண்டு இளவரசரை தன் மீது சாய்த்து பிடித்து கொள்ள அகிலசும் ஏறி அமர்ந்து கொண்டு குதிரையை நகருக்குள் செல்லும் சாலையை நோக்கி விரட்டினான். அக்ரிபானா தனது குதிரையை தங்களை பின்தொடர்ந்து வருமாறு கட்டளையிட்டாள். அக்ரிபானாவுக்கு அப்போது தாங்கள் அழைத்து செல்வது இளவரசர் செங்குட்டுவர் என்பது தெரியாது. அகிலசும் அந்த நிலையில் அது பற்றி எதுவும் சொல்லவில்லை. குதிரை நகருக்குள் நுழைந்ததும் தங்கள் பண்டக சாலையில் இருந்த மருத்துவரிடம் அழைத்து செல்வான் என்று அக்ரிபானா எதிர்பார்த்ததற்கு மாறாக அரண்மனை இருக்கும் வஞ்சிமா நகர் செல்லும் சாலையில் குதிரையை செலுத்தலானான். திகைப்புற்ற அவள், அண்ணா, இவனை எங்கு அழைத்து செல்கிறீர்கள்? நமது மருத்துவரிடம் அழைத்து செல்லவில்லையா என்றாள். இவரை நமது விருப்பப்படி எங்கும் அழைத்து செல்வது முடியாது அக்ரிபானா. இவர் இந்நாட்டின் இளவரசர். அதனால் நேராக அரண்மனைக்கு சென்று இவரை ஒப்படைத்து விட வேண்டும். இல்லாவிட்டால் நம்மீது குற்றம் வந்து சேரும். இவ்வாறு அகிலஸ் சொல்லவும் வாயடைத்து போனாள் அக்ரிபானா. என்ன, இவர் இளவரசரா? எளிய போர் வீரனுடைய உடையில் இருந்ததால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஆனால் அவருடைய முகமும் உடல் அமைப்பும் உயர்குடி பிறந்தவனாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் இளவரசர் என்று எண்ணவில்லையே. இந்நாட்டின் இளவரசரையா நாம் காப்பாற்றி இருக்கிறோம்? அந்த வியப்பு கடலில் மூழ்கியவளுக்கு மேற்கொண்டு எதுவும் என்ன தோன்றவில்லை. அன்று ஒரு நாள் முன்னிரவு பொழுதில் கடற்கரை சோலையிலிருந்து திரும்பும்போது அந்த குடிகாரர்களிடமிருந்து காப்பாற்றி அழைத்து சென்று தங்கள் பண்டசாலையில் விட்டு சென்ற இளைஞன் இதே இளவரசர்தான் என்பதும் அப்போது அவளுக்கு தெரியவில்லை. வஞ்சிமா நகர் வேளாவிக்கோ மாளிகையின் வெளிவாயிலை அடைந்ததுமே இவர்கள் குதிரையில் வருவதைக் கண்டு காவலர்கள் விரைந்து வந்து சூழ்ந்து கொண்டனர். இளவரசர் மேனி எங்கும் காயத்துடன் மயங்கிய நிலையில் இருப்பதையும் பளிங்கு சிலை போன்ற ஒரு இளம் யவன நாட்டு பெண் அவரை தாங்கி பிடித்திருப்பதையும் கண்டு அதிர்ச்சியுற்ற காவலர்கள் இளவரசரை ஒரு குழந்தையைப் போல தூக்கி கொண்டு முன்னே ஓட மற்றவர்கள் அக்கிலசையும் அக்ரிபானாவையும் செல்லவிட்டு பின் சென்றனர். ஒரு காவலன் முன்னதாக விரைந்தோடி சென்று செய்தியை சொல்ல மன்னர் இமயவரம்பரும் இளவரசரின் சிறிய அன்னை அரசமாதேவி வேளாவி கோமான் பதுமன் தேவியாரும் ஓடோடி வந்தனர். இளவரசரின் நிலை கண்டு பதற்றமடைந்தனர். அரண்மனை வைத்தியருக்கு ஆள் பறந்தது. இளவரசரை உள்ளே அழைத்து சென்று கட்டிலில் கிடத்தினார்கள். மன்னர் இமயவரம்பரின் பார்வை அகிலஸ் மீதும் அக்ரிபானா மீதும் சென்றதை கவனித்ததுமே காவலர்கள், அரசே, இவர்கள்தான் இளவரசரை புரவியின் மீது அமர்த்தி வைத்து அழைத்து வந்தவர்கள் என்று தெரிவித்தான். வந்தவர்கள் யவனர்களாக இருந்ததை கண்டதுமே மன்னரின் உள்ளத்தில் பழைய நிகழ்வின் பின்னணியில் பல்வேறு ஐயங்கள் தோன்றி சினம் எழுந்தது. ஆனால் முதலில் நடந்தது என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன், நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், இளவரசருக்கு என்ன நேர்ந்தது என்று வினா கணைகளை அனலை கக்கிய வண்ணம் அவர்களை நோக்கி பாய்ந்தன.
அவைகள் அவர்களை நிலைகுலைய செய்தாலும் நடந்ததை தெரிவித்துவிட வேண்டும் என்ற உந்துதலால் அரசரை வணங்கி உள்ளது உள்ளபடி எடுத்துரைத்தான் அகிலஸ். அரசே, இவள் என் தங்கை. நாங்கள் எங்கள் நாட்டு வணிக களத்தில் பணியாளனாக இருக்கிறேன். துறைமுகத்தில் எனது பணியை முடித்துக்கொண்டு மாலையில் இவளை காண்பதற்காக இவள் தங்கியிருக்கும் எங்கள் குடியிருப்புக்கு சென்றேன். அங்கே இவளை காணவில்லை. இவளை தேடிக்கொண்டு சென்றபோது சிலர் இவள் ஒரு குதிரையில் ஏறி நகரின் புறவழி சாலையில் சென்றதை கண்டதாக தெரிவித்தனர். இவள் அவ்வப்போது இந்நாட்டின் இயற்கை அழகை கண்டு களிக்கும் ஆவலில் புறநகர் பகுதிக்கு சென்று வருவது வழக்கமானதால் நானும் ஒரு குதிரையில் ஏறிக்கொண்டு இவளை தேடிச் சென்று கொண்டிருந்தேன். ஊருக்கு அப்பால் இருக்கும் ஒரு குன்றை நெருங்கிய போது இவள் குரல் கேட்டது. ஒரு இளைஞன் அங்கே மலையிலிருந்து உருண்டு விழுந்து கிடப்பதாகவும் அவனை காப்பாற்ற விரைந்து வருமாறும் கூவினாள். நான் அங்கே விரைந்து சென்று பார்த்தபோது இளவரசர் மேனி எங்கும் அடிபட்ட நிலையில் விழுந்து கிடந்தார். எப்படி விழுந்தார் என்பது எனக்கு தெரியாது. இன்னமும் இது பற்றி நான் விசாரிக்கவில்லை. சிறிது தாமதித்தாலும் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடுமோ என்று அஞ்சி குதிரையின் மீது அமர்த்தி விரைந்து வந்தோம் என்று கூறினான். பிறகு அக்ரிபானாவை பார்த்து, மன்னரை வணங்கி இளவரசருக்கு என்ன நேர்ந்தது என்று சொல் என்றான். அக்ரிபானாவுக்கு இந்த நாட்டு மன்னரின் முன்பாக நிற்கிறோம் என்ற எண்ணம் அச்சத்தை தந்தாலும் நடந்ததை தெரிவிக்க வேண்டியது தனது கடமை என்ற எண்ணத்தால் இன்னமும் பதற்றம் அடங்காத குரலிலேயே கூறலானாள். அரசே, இன்று பிற்பகல் எனது தலைவரின் வீட்டில் இருந்தவர்கள் ஏதோ வேலையாக பக்கத்து ஊருக்கு செல்வதாக கூறி சென்றார்கள். வீட்டில் தனிமையாக இருப்பதற்கு பதிலாக இந்த ஊரின் வயல்வெளிகளையும் தோப்பு துறவுகளையும் காண்பதற்காக எனது குதிரையில் ஏறிக்கொண்டு புறவழி சாலையில் சென்றேன். சற்று தொலைவில் தெரிந்த ஒரு குன்றை அருகில் சென்று காண வேண்டும் என்ற ஆர்வத்தால் அதை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். அப்போது கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் ஒரு புரவி பாதையிலிருந்து விலகி கட்டுக்கடங்காத பாய்ச்சலில் செல்வதையும் குன்றின் மேலேறி ஓடுவதையும் கண்டேன். சிறிது நேரத்திலேயே இவர் புரவியிலிருந்து கீழே விழுந்து குன்றின் சரிவிலிருந்து உருண்டு அங்கே இருந்த ஒரு மரத்தடியில் வந்து விழுந்தார். நான் ஓடிச் சென்று பார்த்தபோது தலையிலிருந்து ரத்தம் பெருகிட அவர் கிடந்தார். அருகில் இருந்த சுனையிலிருந்து நீர் கொண்டு வந்து தெளித்தும் மயக்கம் தெளியவில்லை. உதவிக்கு யாராவது வருவார்களா என்று தவித்து கொண்டிருந்த போது என் அண்ணன் குதிரையில் வருவதை கண்டேன். பிறகு அவனுடைய உதவியுடன் இங்கு அவரை அழைத்து வந்தோம். அவர் யாரென்று எனக்கு தெரியாது. இங்கு வந்ததும் தான் இளவரசர் அவர் என்பது எனக்கு தெரிந்தது என்றாள். அப்போது ஏனோ கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. இருவரும் கூறியதிலிருந்து நடந்ததை ஒருவாறு அறிந்து கொண்டாலும் இளவரசர் கண் விழித்ததும் தான் முழு விவரமும் உண்மையும் தெரிய வரும் என்பதால் அங்கிருந்த காவலர்களை நோக்கி, இவனை அழைத்து சென்று சிறையில் அடைத்து வைத்திருங்கள். இந்த பெண்ணை அந்த புறத்துக்கு அழைத்து செல்லுங்கள். அரசமாதேவியாரின் பணிப்பெண்களுடன் இருக்கட்டும் என்று கட்டளை இட்டுவிட்டு இளவரசரை காண்பதற்காக மாளிகையின் உள்ளே சென்றார் மன்னர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.